ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான ஒரு வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மோர் குழம்பு அடிக்கடிக்க எப்பயுமே ஐயர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மோர் குழம்பு எப்பயுமே செய்வாங்க. அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஐயர் வீட்டு வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மோர் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுகிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. துவரம் பருப்பும் அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா சாஃப்டாக துவரம் பருப்பும் அரிசி ஊறி வந்துடும். மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற வச்சது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு ஊறினாவே போதும். இப்போ ஒரு மிக்சர் வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அந்த அரிசியோடவே உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்குன்றதுனால 5 பல்லு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 3 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நான் அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் உள்ள சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால அரை மூடி எடுத்திருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட் பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா. இப்போ மூடி போட்டு மூடி உரமாக வச்சுக்கோங்க. இப்போ மோர் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1/4 கிலோ வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு துணி போட்டு தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க பார்த்தீங்களா. எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற எண்ணெயில 3 காஞ்ச மிளகாய் உடச்சு உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு காஞ்ச மிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 சின்ன வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்து வதக்கிக்கோங்க. பாருங்க, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இதோட வாசனையில இந்த மோர் குழம்பு டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்சேன் பார்த்தீங்களா, அது கூடவே தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது பார்த்தீங்களா நம்ம குழம்பு. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய்லாம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். நல்லா விக்ஸோ இல்லை மாதிரி இது மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து எடுத்து வச்சிருக்கிற தயிரை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எப்பவுமே மோர் குழம்பு பண்ணிங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மோர் சேர்த்துக்கணும். அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், இல்லை பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்மளோட வெண்டைக்காய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெண்டைக்காய் மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு இதெல்லாம் பொரியல் பண்ணி இது கூட வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.